ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நான்கில் தொடங்கி இதுவரை தமிழகத்திற்கு குறித்த ஐம்பத்தோரு ஆய்வுகள் வெளியிடப்பட்டிருக்கிறோம். முதல் முறையாக கர்நாடக தேர்தல் குறித்த ஆய்வு வெளியிடப்பட்டேன். இது இந்த முறை முதல் முறையாக இந்திய அளவில் இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தலுக்கு பிந்தைய கள ஆய்வு முடிவுகளை முதல் முயற்சியாக நாங்கள் மேற்கொண்டு இந்திய அரசியல் ஜனநாயக யுக்தி நிறுவனம் ஐபிடிஎஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பிலே முதல் முறையாக தமிழகத்திலிருந்து இந்தியாவை அலசுகின்ற ஒரு பார்வையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, எத்தனை தொகுதிகளை எந்த கூட்டணி பிடிக்கிறது என்ற ஒரு ஆய்வை நாங்கள் முதல் கட்டத்திலிருந்து மேற்கொண்டு இன்று வரை எங்கள் குழுக்கள் களத்தில் இருந்த போதும் அங்கே இருந்த தகவல்கள் கொடுத்த அடிப்படையில் இன்றைக்கு தரவுகளை உங்கள் முன்னால் நான் சமர்ப்பிக்கப்படுகிறேன். இன்றைக்கு நான் விடுகின்ற ஆய்வு ஐம்பத்தோராவது ஆய்வு. இந்த ஆய்வின் ஒரு பார்ப்பது ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதியினுடைய முடிவுகள் வெளியிடப்படுகிறேன். இதில் குறைஞ்சபட்சம் பத்து சீட்டு முன்ன ஒரு மூலையே கம்மியாக வராது, குறை குறையாது. ஸோ கண்டிப்பாக இந்த முறை இந்த இந்த ஆய்வு நிச்சயமாக வெற்றி பெறும். ஸோ அப்படி போது முதற்கட்டமாக ஒவ்வொரு மாநிலமாக நான் வந்துடுறேன். ஆந்திர பிரதேஷ் லோக்சபா பார்த்தீங்கன்னா என்டிஏ மொத்த சீட்டு வந்து இருபத்தஞ்சு சீட்டு, என்டிஏ வந்து பதினாலுலேருந்து பதினாறு சீட்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஐஎன்டிஏ கூட்டணி நில், அதர்ஸ் ஆறு ஆறுலேருந்து ஒன்பது பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸ்டேட் பார்ட்டி வைஸாக பார்க்குற போது டிடிபி வந்து பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு தொகுதிகளும், ஒய்எஸ்ஆர்சிபி ஆறுலேருந்து ஒன்பது தொகுதிகளும், பிஜேபி ரெண்டுலேருந்து மூணு தொகுதிகளும், ஜேசி ஜேஎஸ்பி ஒரு தொகுதியிலும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. இது ஆந்திராத்தினுடைய கள நிலவரம். அடுத்தபடியாக அருணாச்சல பிரதேசம் என்டிஏ நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு, பிஜேபி மட்டும் ரெண்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அசாம் லோக்சபா மொத்த சீட்டு பதினாலு, என்டிஏ வந்து ரெண்டுலேருந்து மூணு சீட்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு. அந்த இடத்துல ஸ்டேட் பார்ட்டின்னு பார்க்குற போது பிஜேபி பத்துலேருந்து பதினோரு தொகுதிகளும், ஐஎன்சி ரெண்டு தொகுதிகளும், ஏஐயூடிஎஃப் ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகளும், அதர்ஸ் வந்து நில்லு. அப்புறம் பீகார் லோக்சபா தேர்தலில் வந்து பார்க்குற போது நாற்பது தொகுதிகளில் என்டிஏ வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தொரு தொகுதிகளும், ஐஎன்சி நில்லும், அதுக்கடுத்து ஐஎன்டிஏ கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து எட்டு தொகுதிகளும், அந்த அதர்ஸ் வந்து நில்லு. அதில் பிஜேபி பதினாலுலேருந்து பாஞ்சு தொகுதிகளும், ஜேடியு ஒன்பதுலேருந்து பதினோரு தொகுதிகளும், எல்ஜேபி ரெண்டுலேருந்து நாலு தொகுதிகளும், ஜே ஆர்ஜேடி ரெண்டுலேருந்து நாலு தொகுதிகளும், அதர்ஸ் வந்து நில்லு. அப்புறம் வந்து சத்தீஸ்கர் மொத்த தொகுதிகள் பதினாறு பதினோரு தொகுதிகள். என் என்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு. பிஜேபி வந்து ஆறுலேருந்து பதினோரு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஐஎன்சி அஞ்சு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதர்ஸ் வந்து யாரும் இல்லை. அப்புறம் கோவா லோக்சபா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகள், அதில் பிஜேபி ஒன்றுலேருந்து ரெண்டு, அப்படி இல்லைன்னா காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது.
அப்புறம் குஜராத்தை பொறுத்தவரை பார்க்குற போது மொத்த தொகுதிகள் இருபத்தி ஆறு தொகுதி, அதில் பிஜேபி இருபத்தாறு தொகுதி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் ஹரியானா லோக்சபா தொகுதியில் வந்து பார்க்குற போது என்டிஏ வந்து நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு. அந்த இடத்துல பிஜேபி நாலுலேருந்து ஏழு தொகுதிகளும், ஐஎன்சி மூணுலேருந்து ஆறு தொகுதிகளும், பொது எதுவுமே இல்லை. இமாச்சல பிரதேசம் என்டிஏ நில்லு, ஐஎன்சி நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு. அதில் மொத்த தொகுதிகள் நான்கு, அதில் பிஜேபி நாலு, அதர்ஸ் வந்து நில்லு, ஒன்றுமே இல்லை. அப்புறம் வந்து ஜார்க்கண்ட் லோக்சபா பார்க்குற போது மொத்த தொகுதிகள் வந்து பதினான்கு தொகுதிகள், அதில் என்டிஏ ஒன்று, ஐஎன்டிஏ வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு, அதர்ஸ் வந்து நில்லு. அதில் வந்து பார்ட்டி வைஸாக பார்க்குற போது பிஜேபி பதினொன்றுலேருந்து பன்னெண்டு தொகுதிகளும், ஐஎன்சி வந்து நில்லு, ஜேஎம்எம் ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகளும், ஏஐஎஸ்யூ ஒன்று தொகுதிகளும், அதர்ஸ் வந்து எதுவுமே இல்லை. கர்நாடகா லோக்சபாவை பொறுத்து பார்க்குற போது மொத்த தொகுதிகள் இருபத்தி ஆறு, அதில் என்டிஏ வந்து ஒன்றுலேருந்து மூணு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு. அதில் ஸ்டேட் பார்ட்டியை பார்க்குற போது பிஜேபி பதினாலுலேருந்து பத்தொம்போது, ஜேடிஎஸ் ஒன்றுலேருந்து மூணு, ஐஎன்சி வந்து ஆறுலேருந்து பதிமூணு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. கேரளா லோ லோக்சபா பார்க்குற போது மொத்தம் இருபது தொகுதிகள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகள், திருச்சூர், திருவனந்தபுரம் வாய்ப்பு இருக்கிறது. அது ஐஎன்சி வந்து பதினாலுலேருந்து பதினாறு தொகுதிகள், சிபிஐ வந்து ஒன்று, ஐயுஎம்எல் ஒன்று, அதர்ஸ் வந்து ஒன்று இல்லை. மத்திய பிரதேச லோக்சபா பார்க்குற போது மொத்த தொகுதிகள் இருபத்தி ஒன்பது, அதில் பிஜேபி இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு தொகுதிகள், ஐஎன்சி ரெண்டுலேருந்து எட்டு தொகுதிகள், அதர்ஸ் ஒன்றும் இல்லை. அப்புறம் மகாராஷ்டிரா தொகுதியை பார்க்கிற போது மொத்தம் நாற்பத்தெட்டு தொகுதிகள், அதில் வந்து என்டிஏ கூட்டணி பதினோரு பதினொன்று பாஞ்சு தொகுதிகளும், ஐஎன்டிஏ வந்து பத்துலேருந்து இருபத்தொரு தொகுதிகளும், அதர்ஸ் வந்து நில்லு. அப்புறம் ஸ்டேட் வைஸாக பார்க்குற போது பிஜேபி பதினாறுலேருந்து இருபத்தி மூணு தொகுதிகளும், எஸ்எஸ் ஒன்றுலேருந்து ஏழு தொகுதிகளும், என்சிபி ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகளும், ஆர்எஸ்பிஎஸ் ஒரு தொகுதியும், ஐஎன்சி ரெண்டுலேருந்து நாலு தொகுதியும், எஸ்எஸ் யூபிடி ரெண்டுலேருந்து ஆறு தொகுதிகளும், என்சிபி எஸ்பி ரெண்டுலேருந்து நான்கு தொகுதிகளும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. மணிப்பூர் லோக்சபா பொறுத்தவரை ரெண்டு தொகுதிகள், அது ரெண்டு தொகுதியில் பிஜேபி ஒரு தொகுதியும் காங்கிரஸ் ஒரு தொகுதியும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கடுத்து ம மகா மேகாலயா தொகுதியை பார்க்கிறப்ப மேகாலயா மாநிலத்தை பார்க்கிற போது ரெண்டு தொகுதிகள், ஒன்று என்டிஏ வந்து ஒன்று, ஐஎன்சி ஒன்று, பிஜேபி பிஜேபி நில்லு, என் என்பிபி வந்து ஒன்று, ஐஎன்சி ஒன்று. மிசோரம் மாநிலத்தை பார்க்குற போது ஒரே ஒரு சீட்டு தான், அந்த இடத்துல ஜெட்பிஎம் பீப்புள் ஜன அந்த அந்த பார்ட்டி வந்து ஒரு தொகுதியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. நாகாலாந்து லோக்சபா எலெக்ஷனை பொறுத்தவரை பார்க்குற போது மொத்தம் ஒரு சீட்டு, அதில் என்டிஏ ஒரு சீட்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் ஒடிசா தொகுதியை ஒடிசா மாநிலத்தை பார்க்கிற போது இருபத்தோரு மக்களவை தொகுதிகள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ நில்லு, ஐஎன்சி நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் ஆறுலேருந்து பத்து தொகுதிகள். ஸ்டேட் வைஸாக பார்க்குற போது பிஜேபி பதினொன்று பாஞ்சு, பே பிஜேடி ஆறுலேருந்து பத்து தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் பஞ்சாப் லோக்சபா பார்க்குற போது இப்போ மொத்தம் பதிமூணு தொகுதிகள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ரெண்டு, ஐஎன்சி எட்டுலேருந்து ஒன்பது தொகுதிகள், எஸ்ஏடி வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகள், ஏஏபி ஒன்றுலேருந்து ஒரு தொகுதிகள்.
ராஜஸ்தான் லோக்சபா பார்க்குற போது என்டிஏ வந்து நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் வந்து நில்லு. பிஜேபி பத்தொன்பதுலேருந்து இருபத்தொரு தொகுதிகள், மொத்த தொகுதி இருபத்தி அஞ்சு, அதில் பிஜேபி பத்தொன்பது இருபத்தி ஒன்று, ஐஎன்சி நாலுலேருந்து ஆறு, ஆர்ஐபி ஒன்றுலேருந்து ஜீரோ ஒன்று பிடிக்க வாய்ப்பு இருக்குது, அதர்ஸ் வந்து எதுவுமே இல்லை. அப்புறம் சிக்கிம் லோ- லோக்சபா மாநிலத்தை பார்க்குற போது ஒரே ஒரு சீட்டு, அது ஐஎன்சி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்க்குற போது dmk முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தேழு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. admk ஒரு தொகுதிகளும், பிஜேபி ஒன்றுலேருந்து மூணு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது, அதர்ஸ் வந்து நில்லு. அதுக்கடுத்து தெலுங்கானா லோக்சபா பார்க்குற போது என்டிஏ நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் ஒன்று, பிஜேபி ஏழு, ஏ மொத்த தொகுதியில் பதினேழு, அதில் வந்து ஏழுலேருந்து பதினோரு தொகுதிகள் பிஜேபி, ஐஎன்சி அஞ்சுலேருந்து ஒம்பது தொகுதிகள், பிஆர்எஸ் ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகள், ஐ ஏஎம் வந்து ஒரு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. திரிபுரா லோக்சபா தொகுதியை பார்க்குற போது ரெண்டு தொகுதிகள், அதில் வந்து பிஜேபி ரெண்டு தொகுதியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் உத்தர உத்தரப்பிரதேச லோக்சபா பார்க்குற போது மொத்த தொகுதிகள் எண்பது, அதில் என்டிஏ மூணுலேருந்து அஞ்சு, ஐஎன்சி நில்லு, இந்திய ஐஎன்டிஏ வந்து மூணுலேருந்து பாஞ்சு, அதர்ஸ் வந்து நில்லு. ஸ்டேட் வைஸாக பார்க்குற போது பிஜேபி அறுபத்தி பதினேழு எழுபத்தி ரெண்டு தொகுதிகளும், எஸ்பி வந்து ரெண்டுலேருந்து அஞ்சு தொகுதிகளும், ஆர்ஐடி வந்து ஜீரோலேருந்து ரெண்டு தொகுதிகளும், ஏடிஎஸ் வந்து ஜீரோலேருந்து ரெண்டு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. உத்தரகாண்ட் லோக்சபா பார்க்குற போது மொத்த தொகுதிகள் அஞ்சு, அதில் பிஜேபி அஞ்சு இடங்களை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தை பார்க்குற போது பிஜேபி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள், மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள், பிஜேபி பதினாறுலேருந்து இருபத்தஞ்சு தொகுதிகள், டிஎம்சி வந்து பத்துலேருந்து பதினாலு தொகுதிகள், ஐஎன்சி நில்லு, சிபிஐஎம் எம் வந்து ஒரு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்தமான் நிக்கோபார் தொகுதி ஒரு தொகுதி ஐஎன்சி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. சண்டிஸ்கர் சண்டிஸ்கர் லோக்சபா பார்க்குற போது ஒரு தொகுதி பிஜேபி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. டோரா டோரா நகர் டோரா டோரா நகர் பார்க்குற போது பிஜேபி ரெண்டு தொகுதியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரை அஞ்சு சீட்டு, அதில் பிஜேபி ரெண்டு, என்டிஏ ஒன்று, ஐஎன்சி ரெண்டு, ஐஎன்டிஏ வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக லடாக் லடாக் பகுதிகளை பா பார்க்குற போது ஒரே ஒரு தொகுதி, அது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் கடுமையான போட்டி இருப்பதால் இழுபறியாக இருக்கிறது. அதுக்கடுத்தது லட்சத்தீவை பார்க்குற போது ஒரே ஒரு தொகுதி, அந்த தொகுதி ஐஎன்சி காங்கிரஸ் கிடைக்க வாய்ப்பு, வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. டெல்லி லோக்சபா தொகுதியை பொறுத்தவரை மொத்தம் ஏழு, அந்த ஏழு தொகுதியில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் புதுச்சேரி லோக்சபா பொறுத்தவரை காங்கிரசுக்கும் பிஜேபி கடுமையான போட்டி இருப்பதால இழுபறி நிலையில் இருக்கிறது. மொத்த தொகுதிகள் பார்க்கிற போது ஐநூற்றி நாற்பத்தி மூணுல பிஜேபி முந்நூறு முந்நூற்றி ஆறுலேருந்து முந்நூற்றி இருபது தொகுதிகளும், என்டிஏ வந்து முந்நூற்றி முந்நூற்றி கூட்டணி என்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளும், ஐஎன்சி வந்து அறுபதுலேருந்து எழுபத்தி மூணு தொகுதிகளும், ஐஎன்டிஏ கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டுலேருந்து நூற்றி இருபது தொகுதிகள் வரையும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் கேள்வி கேட்கலாம்.
என்ன டெல்லி இல்ல, அங்க அங்க மக்கள் முதல்ல பெரிதளவு தாக்கம் இல்லை. குறிப்பாக ஓட்டு பிரிதல் இருக்கிற போது அந்த இடத்தில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து என்னங்க ஓவரால் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி முன்னூத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி இருபது தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. கூட்டணியா பார்க்கிறப்ப என்டிஏ கூட்டணி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. ஐஎன்சி வந்து காங்கிரஸ் இண்டிவிஜுவலா பார்க்கிற போது அறுபது எழுபத்தி மூணு, கூட்டணியா பார்க்கிற போது நூத்தி எட்டுல இருந்து நூத்தி இருபத்தி அஞ்சு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. என்னங்க இல்ல, அது தொகுதி மூன்று தொகுதிகள் ஒண்ணுல இருந்து மூணு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்னே ஒன்று சொல்றேன், மீதி எல்லாம் வந்து இதுல மீதி வந்து ஒன்னே ஒன்று கோயம்புத்தூர் மட்டும் எதிர்பார்ப்பீங்க, அது மட்டும் சொல்றேன். இப்படி வரும் என்ற யுகம் கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு பத்தாயிரம் ஓட்டு முன்ன பின்ன இருக்கும் இல்லையா. அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு லட்சம் பதிமூணு லட்சத்தி எவ்வளோ ஓட்டு பதிமூணு லட்சத்தி பதிமூணு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டுல பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை முப்பத்தெட்டு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று எனக்கு ஓட்டு நாலு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு முப்பத்தி நாலு புள்ளி ஒன்பது அண்ணாமலை அவர்களுக்கு. அதுக்கடுத்து கணபதி ராஜ்குமாரை பொறுத்தவரை நாலு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது முப்பத்தி மூணு புள்ளி ஆறு. சிங்கை ராமச்சந்திரனை பொறுத்தவரை இருபத்தொன்னு புள்ளி ஏழு இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. அதுக்கடுத்து கலாமணி அவர்கள் என்டிஏ பொறுத்தவரை எண்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆறு புள்ளி நான்கு. நோட்டா அதர்ஸ் நாற்பத்தாறு நாற்பத்தாறாயிரம் மூணு புள்ளி நாலு. இது கோயம்புத்தூருடைய நிலவரம். அதாவது இதுல வந்து ஒரு பதினேழாயிரத்துலேருந்து ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அண்ணாமலை வெற்றி பெறலாம். அப்படி இல்லைன்னா ஒரு இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் கணபதி வெற்றி பெறலாம். இந்த மாதிரி சூழ்நிலை தான் கோயம்புத்தூர் இருக்கு. ஆனால் மேக்சிமம் அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை, மூன்று தொகுதிகள் அது எல்லாம் வேண்டாம், ஒவ்வொரு தொகுதி சொன்னால் மொத்தமும் சொல்லணும். அதான் மூன்று தொகுதிகள் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தன கோயம்புத்தூர், வேலூர், தருமபுரி. கோயம்புத்தூர், வேலூர், தருமபுரி மூன்று. ஆமா. அடுத்த கேள்விகள். அண்ணாமலையும் உண்ணாமலைங்க நான் ஏங்க பூஸ்ட் பண்ணி ஒன்றும் எனக்கு தலையெழுத்தா? இது ஒரு கார்பரேட் கம்பெனி அப்படிங்கிற போது அந்த லிமிடெட் கம்பெனி சார்பில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகள் அந்த ஃபீல்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இருக்கேன். அப்புறம் போது அப்படின்னா திமுக வெற்றி பெற போய் வெற்றி பெற திமுகவுன்னு சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. களத்தில் யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அது சொல்றேன். இப்போ இளைஞர்கள் மத்தியில் அண்ணாமலை சீமான் மீதான ஒரு தாக்கம் உருவெடுத்துக்கிறது. அதுல தேசிய கட்சியில இருப்பதனால அண்ணாமலை கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு, அவ்வளோ, வேற ஒன்றும் இல்லை. சரியா? வேற தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் வந்து முந்நூறு இருந்து கிட்டத்தட்ட எழுநூறு வீதம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எடுக்கப்பட்டிருக்கும். எங்க டீம் இன்னும் களத்தில் இருக்காங்க. அவங்க கொடுக்குற தரவுகள் அடிப்படையில் தான் நாங்கள் வெளியிடுறேன். இல்லை சொல்ல எக்ஸிட் எந்தெந்த தொகுதி வெற்றி வாய்ப்பு மட்டும் தான் இது பண்ணிருக்கு. இப்போ சட்டமன்றம் நம்ம பாராளுமன்ற தமிழ்நாடு சொல்லுவோம், அந்த மாதிரி இல்லை. அடுத்து
வாக்குகள் எண்ணிக்கை பதிவாகி.
ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் இன்னைக்கு தான் வாக்குப்பதிவு பண்ணியிருக்காங்க. தகவல்கள்லாம் எப்படி முன்னாடியே
என்ன டீம்ஸ் குழுவில் இருக்காங்க, என்னுடைய கம்பெனி நிறுவனங்கள் அங்கே ஸ்டாஃப் வேலை செய்யிருக்காங்க. அவங்க கொடுக்குற தகவல் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து தகவல் வெளியிடப்படுறேன். ஏன்னா எக்ஸிட் போல் மற்ற நிறுவனம் வெளியிடுறது, அது போல தமிழகத்திலிருந்து முதல் முறையாக நான் இந்த இந்த எங்கள் நிறுவனத்தை சார்பில் வெளியிடப்படுறேன். ஸோ எங்கள் டீம் களத்தில் இருக்காங்க. இப்போ ஏழாம் கட்ட எலெக்ஷனில் கூட அங்கே களத்தில் இருக்காங்க. அவங்க கொடுக்குற தகவலின் அடிப்படையில் தான் இந்த தொகுதியில் யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு வெளியிடப்படுறேன்.
இந்தியா ஃபுல்லாவே இந்த ஏற்கனவே இரண்டு முறை Modi ஆட்சி இருந்ததுனால பல்வேறு கூட்டணிகள், பிஜேபியில இருந்தே பல்வேறு கூட்டணி கட்சிகள் இருந்திருக்காங்க. இருந்தும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா பிஜேபி.
இல்ல பெரிய தாக்கம் இல்ல, Modi முகத்திற்கான விழுகின்ற வாக்காக இருக்க ஒழிய மற்றபடி பெரிய ஒரு பாதிப்போ பெரிய ஒரு இதுவோ இந்த இன்ஃபேக்ட் அமையல. இந்த தேர்தலில் நிச்சயமாக இந்த ஆய்வு வெற்றி பெறும். இல்ல இல்ல பிஜேபி ஆட்சி பிடிக்குது, வேற ஒன்றும் இல்லை. மூன்றாம் முறையே ஆட்சி பிடிக்குது. வேற என்ன
உங்களோட ப்ரீ போல் போஸ்ட் போலுக்கும் இருக்க வித்தியாசம் இருக்கா தமிழ்நாட்டுல?
என்னங்க?
உங்களோட ப்ரீ போல் எக்ஸிட்டுக்கும் இப்போ
ஆமா, டிஃப்ரெண்ட் இருக்கு. அதாவது நான் அப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஜேபி அஞ்சு அஞ்சு இடத்துல இருக்கிற போது இப்ப குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக ஒரு நாலு இடத்துல தான் வந்து முன்ன பின்ன மாறி இருக்க ஒழிய முப்பத்தி அஞ்சு தொகுதிகள் சால்ற திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏற்ற இருக்க வரும்போது நிச்சயமா ரெண்டு வெயிட் பண்ண முப்பத்தி ஏழு இடம், முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஏழு இடங்கள் திமுக சாதகமா இருக்கு. ஒண்ணுல இருந்து மூணு இடம் பிஜேபி சாதகமா இருக்கு. கொஞ்சம் முன்ன பின்ன ஓட்டு இடைவெளி வரும்போது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ என்ன நான் சொன்னதுல இருந்து ஒரு ரெண்டு சீட்டு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓவரால் வாக்கு வாக்கு சதவீத அடிப்படையில எந்த கட்சி முதலிடம் பிடிக்கும், ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அந்த மாதிரி? ஏன்னா இரண்டாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கு பெரிய போட்டியே இருக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல, அதாவது பன்னெண்டு தொகுதியில் பாஜக பாஜகவும் திமுகவும் போட்டியாக இருக்கிறது. மீதி தொகுதிகள் அதிமுக போட்டியாக இருக்கிறது. மும்முனை போட்டியான தொகுதிகளும் இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல் ஒரு விசித்திரமான தேர்தலாக இருக்கும். யாரும் எதிர்பார்க்கிற அளவுக்கு புள்ளி விவரங்கள் அமையும். குறைஞ்சபட்சம் அதாவது இந்த இந்த இடத்த தமிழகத்தை பொறுத்தவரை பார்க்கிற போது பாஜக தலைமையிலான கூட்டணி பதினெட்டுல இருந்து ஒரு இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரியா? ஓகே.